வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஸ்தூரி அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கர்களை வந்து பேசிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ இதுக்கு வந்து குதிக்கிறது யார் அப்படின்னு பார்த்தா காமாட்சி நாயுடு. இனம் இனத்தை காக்கும், எச்சிலையை நாய் காக்கும் அப்படிம்பாங்க. இப்போ காமாட்சி நாயுடு இதை குதிக்கிறாரு அப்படின்னா அவருடைய மொழி வந்து தெலுங்கு. அதனால் காமாட்சி நாயுடு வந்து ஆச்சி ஊச்சி அப்படின்னு சொல்லிட்டு குதிக்கிறாரு. இப்போ தமிழர்கள் யாராவது இது பெருசாக எடுத்துக்குவாங்களான்ட்டு பார்த்தா எடுத்துக்க மாட்டாங்க. புரிஞ்சுச்சிங்களா? இப்போ ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறது வந்து தெலுங்கு அரசு, அதாவது தெலுங்கர்கள் அப்படின்ட்டு இங்கே குடியேறி திராவிடங்கிற போர்வையில் வந்து ஆட்சி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இதை வந்து தெலுங்கர்களை பற்றி பேசணுன்னா அவனுக்கு என்ன இதாகி உடனே கைதியே பண்ணிட்டாங்க. கஸ்தூரியை வந்து கைது பண்ணிட்டாங்க. அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து இப்போ தமிழில் வந்து தமிழ் மொழியை வந்து காட்டு மிராண்டி மொழி, தமிழை படிக்காத இளங்கோவடிகள், இன்னும் சிலப்பதிகாரம், திருவள்ளுவர் இவரெல்லாம் பார்ப்பன அடிமை, இப்படிலாம் பேசின பெரியாரே என்ன பண்ணியிருக்கணும்? அன்னைக்கு கைது பண்ணியிருக்கணும்ல. ஏன் அப்போ நாயுடு, காமாட்சி நாயுடு வாயில் என்ன பெரியார் தடி இருந்துச்சாங்கிறேன். அன்னைக்கு விட்டுட்டாங்க, இன்னைக்கு வந்து குதிக்கிறாங்க. அதான் இவங்களுக்கு வந்தால் ரத்தம், மற்றவங்களுக்கு வந்தால் தக்காளி சட்னியை. காமாட்சி நாயுடு கரெக்டானவனாக இருந்தால் என்ன பண்ணியிருந்துருக்கணும்? நியாயத்தை பேசுகிறவங்க எல்லாம் கரெக்டாக அன்னைக்கெல்லாம் நீதிபதி அப்படி இப்படிங்கிறாங்களே, நீதிமன்றம்லாம் கரெக்டாக இருந்ததுன்னா அன்னைக்கே அவனை பிடிச்சி உள்ளார போட்டிருக்கணும். ஒரு இனத்தின் மீது உள்ள வன்மத்தை வந்து கக்கிக்கிட்டு இருக்கான் அப்படின்ட்டு அவன் ஏன் இங்கே வந்து இல்லை குழப்பத்தை உண்டு பண்ணிக்கிட்டு இருக்காங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா சைவத்தை எதிர்த்து வந்த கூட்டம் அவங்க கூட்டம். ஆனால் அதை மறைச்சி அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சைவ சித்தாந்தம் வெளில வந்துச்சுன்னா இந்த ஆரிய திராவிட அரசியல் வந்து பண்ண முடியாது. தமிழ் வந்து அந்த விஷயங்களை வந்து நம்ம எடுத்து இது பண்ணி பார்த்தோம்னா இந்த ஆரியன் திராவிடங்கிறது வந்து அவங்க அரசியல் பண்ண முடியாது. அதனால் அதை மறைச்சி மறைச்சிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதுதான், வேற ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் சொல்கிறது, இனம் இனத்தை காக்கும், எச்சிலையே நாய் காக்கும். நம்ம தமிழ் இனத்தை நம்ம தான் இது பண்ணிக்கணுமே தவிர, அவன்லாம் வந்து கலைஞர்லாம் இங்கே வந்து ஒரு கதை வசனம் எழுதுறான்னா அவன் காசு சம்பாதிக்கிறதுக்கு எழுதுறான். பல பேர் வந்து இங்கே தமிழில் உள்ளார புகுந்து இருக்காங்க. ஏன்னா நீங்கள் தமிழுக்கு தொண்டு செய்கிறாங்க அப்படிங்கிறது கிடையாது. அவன் அவனை காசு சம்பாதிக்கிறதுக்கு இது பண்ணிக்கிட்டு இருக்கான், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. தமிழங்கிற போர்வையில் உள்ளார வந்துக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இயல் இசை நாடகம் முத்தமிழ் வகுத்தது வந்து கலைஞரா? எப்படி தமிழர்களுடைய பட்டம் வந்து ஒரு தெலுங்கனுக்கு போகுது? யோசிங்க, சிந்திங்க.